சில நடிகர்கள் கால ஓட்டத்துக்கு ஏற்ப தங்களை மாற்றிக்கொண்டு நடிப்பார்கள். அதே போன்றுதான் நடிகர் தியாகும் அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் வில்லன் கதாபாத்திரத்தில் நடித்தார். அப்போதும் மக்கள் அவர் நடித்ததை ஏற்றுக்கொண்டார்கள். அதன் பிறகு கால ஓட்டங்களுக்கு ஏற்ப குணச்சித்திர கதாபாத்திரங்களில் நடித்தார். அதையும் மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். பிறகு காமெடி கதாபாத்திரங்களில் நடிக்க ஆரம்பித்தார். அந்த கதாபாத்திரத்திலும் மக்கள் அவரை ஏற்றுக்கொண்டார்கள். இதற்கு காரணம், ஒரு நல்ல கலைஞன் தன்னை எந்த விதமான கதாபாத்திரத்திலையும் மக்கள் ரசிக்கும்படி மாற்றிக்கொள்வது. அப்படி பல நடிகர்கள் இருக்கிறார்கள். அதில் தியாகுவும் ஒருவர். அதனால்தான் 40 ஆண்டுகளுக்கு மேலாகியும் இன்றும் அவர் சினிமாவில் நடித்துக் கொண்டிருக்கின்றார். மாபெரும் நடிகர் தியாகு அவர்கள் 1958ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் பிறந்தார். இவருடைய தந்தையார் பெயர் ராஜமாணிக்கம் பிள்ளை. இவருடைய தந்தையார் ராஜமாணிக்கம் பிள்ளை மிகவும் பிரபலமான வயலின் கலைஞர். கும்பகோணம் ராஜமாணிக்கம் என்றால் வயலினில் மிகவும் புகழ்பெற்று விளங்கியவர். நடிகர் தியாகு அவர்கள் 1980களில் கதாநாயகனுக்கு ஈக்குவலான கதாபாத்திரங்களில் அவர் ஹீரோ போலவே நடித்திருக்கின்றார். குறிப்பாக பாலைவன சோலை, ஒரு தலை ராகம் போன்ற திரைப்படங்களில் அவர் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார். இதே வரிசையில் 1980களில் பல திரைப்படங்களில் அவர் நடித்திருந்தார். அதன் பிறகு கால ஓட்டத்துக்கு ஏற்ப 1990களின் முற்பகுதிகளில் அவர் வில்லன் கதாபாத்திரத்திலும் குணச்சித்திர கதாபாத்திரத்திலும் பல திரைப்படங்களில் நடித்தார். 2000க்கு பிறகு வடிவேலு அவர்கள் சினிமாவில் காமெடி நடிகராக உயர்ந்த காலகட்டத்தில் இவர் வடிவேலுடன் இணைந்து காமெடி செய்ய ஆரம்பித்தார். 2000 ஆண்டிலிருந்து 2003 ஆண்டுகள் வரை இன்று வரை அவர் வடிவேலு அவருடன் இணைந்து பல திரைப்படங்களில் காமெடியில் கலக்கினார். குறிப்பாக மருதமலை திரைப்படத்தில் போலீஸ் அதிகாரியாக அவர் வடிவேலுடன் இணைந்து காமெடி பண்ணியிருப்பார். பிச்சைக்காரனிடம் பணத்தை பறித்து வடிவேலு இவர்கள் எல்லோருக்கும் பிரியாணி வாங்கி கொடுத்திருப்பார். ஒரு கட்டத்தில் ஜெயிலில் இருக்கும் பிச்சைக்காரன் அவர் பணத்தை கேட்பான். அதற்கு வடிவேலு கொடுக்க மறுப்பார். செலவு பண்ணிட்டேன் என்று சொல்லிடுவார். உடனே அந்த பிச்சைக்காரன் உயர் அதிகாரன் தியாகுவிடம் கம்ப்ளைண்ட் செய்வார். அதற்கு வடிவேலு, நம்ம சாப்பிட்டோமே பாயா, அது அவன் கொடுத்த பிச்சை காசு தான் என்று சொன்னவுடன் இவர் உடனே போலீஸ் ஸ்டேஷனில் வந்து போலீஸ் மேலே கம்ப்ளைண்ட் பண்றியா என்ன லத்தியை வச்சு எறிவார். இது போன்ற பல காட்சிகளில் இவர் வடிவேலுடன் இணைந்து நடித்திருப்பார்.
இதே போன்று இன்னொரு திரைப்படத்தில் வடிவேலு அவர்கள் தியாகு வட்டிக்கு கொடுப்பவர், அவரிடம் பணம் வாங்கியிருப்பார். ஒரு கட்டத்தில் பணம் கேட்கும்போது இவர் தருகிறேன் தருகிறேன் என இழுத்தடித்துக் கொண்டே இருப்பார். ஒரு நாள் ஒரு டாக்ஸி காருக்குள் உட்கார்ந்து கொண்டு பணத்தை கேட்பார். அவர் அந்த டாக்ஸி கிளாஸ் க்ளோஸ் ஆகி இருப்பது தெரியாமல் வெளியில் நின்று வடிவேலு இந்த மாரியம்மா பேங்கில் நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன் கொடுத்துருக்கேன் என்ற அர்த்தத்தில் சொல்லுவார். மாரியாத்தா எப்படி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணா என்று அவர் பேசிக் கொண்டிருப்பார். அவர் காருக்குள் இருப்பது தெரியாமல் இவர் பந்தாவாக பொய்யாக பேசிக் கொண்டிருப்பார். ஒரு கட்டத்தில் கிளாஸை இறக்கி விட்டவுடன் வடிவேலு பக்கத்தில் இருப்பதை பார்த்த வடிவேலு உடனே ஷாக் ஆய்வார். வடிவேலை காருக்குள் தூக்கி போட்டு மொத்து மொத்து என்று மொத்தக்கூடிய ஒரு காட்சி இருக்கும். இது போன்ற எண்ணற்ற பல காட்சிகளில் இவர் வடிவேலுடன் இணைந்து மக்கள் வரவேற்பு பெற்ற காட்சிகள் அதிகம் இருக்கின்றன. சினிமாவில் நல்ல நடிகர் என பெயர் பெற்ற இவர் அரசியலிலும் இறங்கினார். கலைஞர் தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழக கட்சியில் இணைந்து கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த கட்சிக்காக அரும்பாடும் பெற்றார். தேர்தல் பிரச்சாரங்கள், கட்சி பொதுக்கூட்டங்கள் என அத்தனையும் பிரச்சாரம் செய்து அந்த கட்சிக்காக உழைத்தார். ஒரு கட்டத்தில் கலைஞர் கருணாநிதி அவர் மீதுள்ள வெறுப்பு காரணமாக, கருத்து வேறுபாடு காரணமாக அந்த கட்சியிலிருந்து விலகினார். பின்னர் ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருந்த காலகட்டத்தில் அவர் தலைமையில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியில் இணைந்தார். அங்கு ஜெயலலிதா அவர்களின் நன்மதிப்பை பெற்றவராக விளங்கினார். அதிமுக கட்சியின் தேர்தல் பிரச்சாரங்கள், அரசியல் பொதுக்கூட்டங்கள் என இவர் பிரச்சாரத்தை மேற்கொண்டார். இப்போது அதிமுகவில் ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளராக செயல்பட்டு வருகின்றார். நடிகர் தியாகு அவர்கள் நடித்த திரைப்படங்களையும் அது வெளியான வருடங்களையும் காணலாம். 1980ஆம் ஆண்டு ஒருதலை ராகம், 81ஆம் ஆண்டு பாலைவன சோலை, 82ஆம் ஆண்டு கல்யாண காலம், மஞ்சள் நிலா, சின்ன மருமகள், நேரம் வந்தாச்சு, பக்கத்து வீட்டு ரோஜா, ஆகாய கங்கை ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1985ஆம் ஆண்டு அன்னை பூமி திருடி திரைப்படத்திலும் உனக்காக ஒரு ரோஜா, இடியா கோயில் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1986ஆம் ஆண்டு மைதிலி என்னை காதலி, உயிரே உனக்காக, ஜோதி மலர், ஆயிரம் பூக்கள் மலரட்டும், ஊமை விழிகள், விடிஞ்சா கல்யாணம், பாலைவன ரோஜாக்கள், ஒரு இனிய உதயம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1987ஆம் ஆண்டு வெளிச்சம், பருவராகம், முத்துக்கள் 3, ஆனந்த ஆராதனை, கூலிக்காரன், வீரன் வேலுத்தம்பி, ஜல்லிக்கட்டு, தீர்த்த கரையினிலே, பாசம் ஒரு வேஷம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1988ஆம் ஆண்டு என் தங்கை கல்யாணி, அண்ணா நகர் முதல் தெரு, தெற்கத்தி கள்ளன், ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன், பாச பறவைகள், ரயிலுக்கு நேரமாச்சு, பூந்தோட்ட காவல்காரன், நல்லவன், பறவைகள் பலவிதம், சகாதேவன் மகாதேவன் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1989ஆம் ஆண்டில் எம் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான், தங்கமணி ரங்கமணி, சிவா, தங்கமான புருஷன், சொந்தம் 16, மனிதன் மாறிவிட்டான், தாயா தாரமா, யோகம் ராஜ யோகம், வெற்றி விழா போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1990ஆம் ஆண்டு பணக்காரன், கிழக்கு வாசல், சிறையில் பூத்த சின்ன மலர், my dear Marthandan, எங்கிட்ட மோதாதை, மல்லுவெட்டி மைனர் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1991ஆம் ஆண்டு ஈரமான ரோஜாவை, தையல்காரன், வெற்றிப்படிகள், மாநகர காவல், இரவு சூரியன், குறும்புக்காரன், வைதேகி வந்தாச்சு, ராஜாத்தி வரும் நாள் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1992ஆம் ஆண்டு நாடோடி பாட்டுக்காரன், சின்ன மருமகள், கிழக்கு வீதி, பொண்டாட்டி ராஜ்யம் போன்ற படங்களில் நடித்தார். 1993ஆம் ஆண்டு ஏழை ஜாதி, சூரியன் சந்திரன், எங்க தம்பி, தங்க பாப்பா, சக்கரை தேவன், மறவன், எங்க முதலாளி, புருஷ லட்சணம், காத்திருக்க நேரமில்லை போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1994ஆம் ஆண்டில் அமைதிப்படை, ராஜகுமாரன், ராவணன், சீமான், வியட்நாம் காலனி, என் ராஜாங்கம், கண்மணி, வா மகளே வா, வனஜா கிரிஜா போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1995ஆம் ஆண்டு எங்கிருந்தோ வந்தால், கட்டுமரக்காரன், லக்கிமேன், அவதாரம், ராணி மகாராணி, தேடி வந்த ராசா, மாயா பஜார், ராசையா, மிஸ்டர் மெட்ராஸ், சீதனம் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1996ஆம் ஆண்டு தாயகம், இரட்டை ரோஜா, எனக்கு ஒரு மகன் பிறப்பான், அந்த நாள், சேனாதிபதி, புருஷன் பொண்டாட்டி போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1997ஆம் ஆண்டு தினமும் என்னை கவனி, சிஷ்யா, பொங்கலோ பொங்கல், பத்தினி, அரசியல் ஆகிய திரைப்படங்களிலும், 98ஆம் ஆண்டு வண்ண கனவுகள், ஹரிச்சந்திரா, கோல்மால், எல்லாமே என் பொண்டாட்டி தான், என் உயிர் நீதானே, கும்பகோணம் கோபாலு போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1999ஆம் ஆண்டு சின்ன துறை, விரலுக்கேத்த வீக்கம், சங்கமம், அன்புள்ள காதலுக்கு ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2000ஆம் ஆண்டு காதல் ரோஜாவே, காக்கை சிறகினிலே, வல்லரசு, சந்தித்த வேளை, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, சிம்மாசனம், குபேரன், சீனு, வண்ண தமிழ் பாட்டு போன்ற திரைப்படத்தில் நடித்தார். 2001ஆம் ஆண்டு வாஞ்சிநாதன், எங்களுக்கும் காலம் வரும், ஸ்ரீ ராஜ ராஜேஸ்வரி, கிருஷ்ணா கிருஷ்ணா, நரசிம்மா, சமுத்திரம், மாயன், தவசி போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2002ஆம் ஆண்டு அல்லி அர்ஜுனா, மிதுனம், ஏழுமலை, தென்காசி பட்டணம், ஸ்ரீ போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2003ஆம் ஆண்டு சொக்கத்தங்கம், சாமி, புன்னகை பூவே, தென்னவன் போன்ற திரைப்படங்களிலும், 2004ஆம் ஆண்டு எங்கள் அண்ணா, ஜனா, அம்மா அப்பா செல்லம், ஏய், மீசை மாதவன், மண்ணின் மைந்தன் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2005ஆம் ஆண்டு சந்திரமுகி, 6.2, தாஸ், மீசை மாதவன், குண்டக்க மண்டக்க போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2006ஆம் ஆண்டு இம்சை அரசன், 23ஆம் புலிகேசி, 2007இல் மருதமலை, 2008இல் இந்திரலோகத்தில் நா அழகப்பன், வைத்தீஸ்வரன், குசேலன், 2009ஆம் ஆண்டு சிரித்தால் ரசிப்பேன், வெடிகுண்டு முருகேசன், அழகர்மலை, 2010இல் சிங்கம், 11இல் மாப்பிள்ளை, 2013ஆம் ஆண்டு சிங்கம் 2, 2014இல் அது வேற இது வேற, 2015ஆம் ஆண்டு புலன் விசாரணை 2, மகாராணி கோட்டை, 2017ஆம் ஆண்டு சிங்கம் 3, 2018ஆம் ஆண்டு சாமி 2 போன்ற திரைப்படங்களில் நடித்தார். தொடர்ந்து பல திரைப்படங்களில் இன்னும் நடித்து கொண்டு வருகின்றார். 1980ஆம் ஆண்டு நடிக்க ஆரம்பித்தவர் இன்று வரை கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளுக்கு மேலாக நடித்து கொண்டிருக்கிறார். தனக்கென தமிழ் சினிமாவில் தனி முத்திரை பதித்த மாபெரும் நடிகர் தியாகு அவர்கள்.